Hello friends, good evening. எல்லாருக்கும் நமஸ்காரம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சௌக்கியமா? டைட்டிலில் நீங்கள் பார்த்துருப்பீங்க தினம் ஒரு பலகாரம் சொல்லிட்டு. அப்போ நைட்டு டிஃபனோட தான் நம்ம டெய்லி ஒன்று வந்து பார்க்க போகிறோம். இனி ஒரு வாரத்துக்கு, அதாவது இந்த வாரம் ஃபுல்லாக நான் வந்து நைட்டு டிஃபன் பார்க்க போகிறோம். நம்ம இன்றைக்கி நம்ம ஃபஸ்ட்டு வந்து பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா பொடி இட்லி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு மாவு வந்து பார்த்திங்கன்னா 4 கிளாஸ்க்கு ஒரு கிளாஸ் உளுந்து வந்து கொஞ்சம் வெந்தயம் போட்டு நல்லா இட்லிக்கு இந்த பதத்துக்கு வந்து நல்லா அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். மாவை இட்லி வாக்கிறதுக்காக நல்லா இன்னும் உங்களுக்கு கொஞ்சம் கூட தண்ணியாக வேணும்னா கொஞ்சம் கூட தண்ணி விட்டு கூட கரைச்சிக்கலாம். இந்த பதம் கரெக்டாக இருக்கும். நான் வந்து எடுத்து வச்சுருக்கேன். அது பொடி இட்லிக்கு தேவையானதான் வந்து எடுத்து வச்சுருக்கேன். தனியாக வந்து நல்லா ஒரு 2 ஸ்பூன் தனியாக வந்து எடுத்துட்டுருக்கேன். கடலைப்பருப்பு ஒரு 1.5 ஸ்பூன், உளுந்து பருப்பு ஒரு 1.5 ஸ்பூன். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மிளகா வத்தல் ஒரு 5-6 மிளகா வத்தல் வந்து எடுத்துட்டுருக்கேன். கொஞ்சமாக எள்ளு வேணும், எள்ளு வந்து எடுத்துட்டுருக்கேன். அதெல்லாம் போட்டு வறுத்து பொடிக்கும் போது நல்லா வாசனை நல்லாயிருக்கும். கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் பெருங்காயம் இதெல்லாம் வந்து எடுத்துருக்கேன். நமக்கு அளவுக்கு தேவையானதை வந்து நம்ம போட்டுக்க போகிறோம். பொடிக்கிறதுக்கு கொஞ்சமாக வந்து உப்பு போட்டுட்டு நம்ம அதை வந்து பொடிச்சிக்க போகிறோம். ஏற்கனவே மாவில் வந்து உப்பு இருக்கும், அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்து போட்டுக்கோங்க. இது எல்லாமே வந்து நம்ம ஃபஸ்ட்டு ஒன்றாவே போட்டு வறுத்துக்க போகிறோம். ஒரு சீஞ்சட்டியில் நான் வந்து எண்ணெய் வந்து விட்டுருக்கேன். எண்ணெய் வந்து நல்லா கொஞ்சம் பற்ற வச்சு காயட்டும். காஞ்சதுக்கப்புறமா இது எல்லாமே ஒன்று ஒன்றா போட்டுட்டு மொத்தமாகவே போட்டுட்டு நம்ம வந்து வறுத்துக்கலாம். அதாவது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சாதாரணமாக இப்போ இட்லி பொடியெலாம் பொடிக்கிறோம் அல்லவா, அதோட இது வந்து கொஞ்சம் வித்தியாசமாக கொஞ்சம் இதில் அந்த இட்லி பொடி, அதாவது பொடி இட்லிக்கு தனியாக சேர்த்துப்போம், அவ்வளோதான். அதுக்கு வந்து தனியாக வந்து சேர்க்க மாட்டோம். இதுக்கு வந்து கூட தனியாக வந்து சேர்த்துப்போம். இப்போ இதோட டேஸ்ட்டு கொஞ்சம் வேறு மாதிரி இருக்கும். பொடி இட்லி ரொம்பவும் சூப்பராக வந்து இருக்கும். இப்போ நம்ம வந்து எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஒன்று ஒன்றா வந்து நான் வந்து வறுத்துக்கிறேன். இப்போது ஃபஸ்ட்டு வந்து தனியாக வந்து போட்டுக்கிறேன். எல்லாத்த விட கொஞ்சம் தனியாக மட்டும் கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூன் கொஞ்சம் ஜாஸ்தியாக வந்து போட்டுக்கலாம். நீங்கள் எவ்வளோ அளவு எடுக்கிறோளோ கொஞ்சம் தனியாக மட்டும் கூடுதல் எடுத்துக்கோங்க. பாக்கியெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. இப்போ கொஞ்சம் வாசனை அது கொஞ்சம் நிறைய நல்லாவே கொடுக்கும், அதுக்காக தான் சொல்கிறது. இப்போ அடுத்து வந்து ஒரு இன்னொன்னா நான் வந்து போட்டுக்கிறேன். இப்போ கடலைப்பருப்பு போட்டிருக்கேன். அடுத்து வந்து இப்போ உளுத்த பருப்பு போட்டுக்கிறேன். ஃபஸ்ட்டு தனியாக, அடுத்து கடலைப்பருப்பு, அடுத்து உளுத்தம்பருப்பு, அடுத்து வந்து அந்த எள் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, எள் கொஞ்சம் ஒரே ஒரு ஸ்பூனு அதை வந்து போட்டுக்கிறேன் நான். இதோட கூட உங்களுக்கு கருவேப்பிலெல்லாம் வேணும்னா நீங்கள் வந்து போட்டுக்கலாம். நான் வந்து இப்போ கருவேப்பிலை வந்து போட்டுக்கல, அதோடய வாசனை ஏன்னா அது கருவேப்பிலை அதை சாதம் மாதிரி அந்த மாதிரி அந்த டேஸ்ட்டாக வேறு மாதிரி போயிடும். உங்களுக்கு பிடிக்கும்னா நீங்கள் வந்து போட்டுக்கலாம். பொடி இட்லிக்கு கருவேப்பிலை தேவையில்லைன்னு எனக்கு தோணுச்சு, அதனால் நான் வந்து போடல. இப்போ வந்து மிளகா வத்தல் வந்து போட்டுக்கிறேன். இதோட கூடவே சேர்த்து நம்ம பெருங்காயமும் போட்டுட்டு நல்லா இதை வந்து செவக்க வந்து வறுத்துடணும். நல்லா வாசனை வர வர அதே சமயம் தீயக்கூடாது. தீஞ்சிருச்சுன்னா அது ஒரு டேஸ்ட்டாக போயிடும். தீயக்கூடாது. அந்த அளவுக்கு நம்ம இதை வந்து நம்ம வறுத்துக்கிறோம். வறுத்து நல்லா ஆற வச்சு பொடிச்சிக்கிறோம். பொடிக்கும் போது நம்ம வந்து உப்பு போட்டுக்கிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ நான் வந்து காட்டுறேன் உங்களுக்கு. இதை வந்து இப்போ எல்லாமே சேர்த்து கொஞ்சமாக எண்ணெயை வந்து ஜாஸ்தி விட்டுக்கணும். ஒரு ட்ராப் வந்து எண்ணெயை விட்டுட்டு நான் வந்து வறுத்துக்கிறேன். இது நல்லா கொஞ்சம் செவக்கட்டும். செவந்ததுக்கப்புறமா நான் உங்களுக்கு ஆற வச்சு பொடிச்சிட்டு வந்து காட்டுறேன். இப்போ இதை வந்து நான் எல்லாமே சேர்த்து வந்து வறுத்துட்டுருக்கேன்.
செவக்கணும், அதே சமயம் தீயக்கூடாது. தீஞ்சா அந்த ஒரு வாசனை வேறு மாதிரி போய்டும், டேஸ்ட்டு வேறு மாதிரி போய்டும். இந்த அளவுக்கு நல்லா வறுத்தாச்சு. இப்போ நான் ஆஃப் பண்ணிவிட்டேன். இப்போ இது கொஞ்சம் நல்லா ஆறணும். ஆற விட்டதுக்கப்புறமா நம்ம வந்து மிக்ஸி ஜாரில் வந்து நல்லா பொடிச்சிக்கலாம். பாருங்கள், இந்த பதத்துக்கு நல்லா வறுத்து எடுத்து வச்சுக்கணும். இது கொஞ்சம் ஆறட்டும், நான் பொடிச்சிட்டு காட்டுறேன் உங்களுக்கு. அடுத்தது வந்து நம்ம அது ஆறி நம்ம பொடிக்கிறதுக்குள்ளே இட்லி வந்து வாத்துடலான்ட்டு நான் வந்து இப்போது இட்லி பாத்திரம் வந்து வச்சுருக்கு. அது இட்லி பாத்திரத்தில் இப்போ நம்ம கொஞ்சமாக, அதாவது தட்டில் வந்து எண்ணெயை தொடச்சிட்டு நம்ம இட்லி வந்து வாத்து வச்சுருவோம். அது பக்கம் ஒரு சைடு அது வந்து வெந்துன்னு இருக்கும் பொடி பொடிக்கிறதுக்குள்ளே. இப்போ நீங்கள் என்ன இட்லி பாத்திரம் எது வச்சுருக்கீங்களோ அதில் வந்து எண்ணெயை தொடச்சிட்டு நீங்கள் இட்லி வாக்கலாம். இதிலே நீங்கள் மினி இட்லி கூட பண்ணிக்கலாம், பொடி இட்லி, அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் வந்து மினி இட்லி ஏற்கனவே வந்து போட்டிருப்பேன். நான் ராகி இட்லின்னு சொல்லிட்டு அதில் வந்து மினி இட்லி பண்ணி காட்டியிருக்கேன். இந்த ஒரு தடவை வேணால் நான் பண்ணும்போது அதுவும் வந்து உங்களுக்கு போடுறேன். இப்போ ஃபஸ்ட்டு நான் பெரிய இட்லியிலே வந்து பொடி இட்லி வந்து பண்ணிகிட்ருக்கேன். அதான் உங்களுக்கு வந்து இப்போ செஞ்சு காட்டிகிட்டு இருக்கேன். இப்போ எண்ணெயை விட்டு நல்லா ஃபுல்லாக ரெண்டு தட்டு வந்து நல்லா தொடச்சாச்சு. இப்போ நம்ம மாவை வந்து இட்லி கொத்திக்கலாம். இப்போது இந்த பதத்துக்கு இருந்தால் வந்து கரெக்டாக இருக்கும். இட்லி ரொம்ப சாஃப்டாக ரொம்பவும் சூப்பராக வந்து இருக்கும். நான் வந்து பார்த்தீங்கன்னா 4 கிளாஸு புழுங்கலரிசி, அதாவது இட்லி அரிசி, ஒரு கிளாஸு உளுத்தம்பருப்பு நல்லா கோபுரமாகவே நிறச்சி போட்டுக்கலாம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வெந்தயம் வந்து உளுந்தோட கூட ஊற வச்சுட்டு, எல்லாருமே நிறைய பேர் இப்படி தான் அரைப்பேன்னு நினைக்கிறேன். நல்லா ஊற வச்சு அரைச்சி எடுத்து வச்சுட்டுருக்கேன் மாவை. காலையில் கொத்தப்பறையெல்லாம் நைட்டே அரைச்சி வச்சுட்டு நல்லா புளிச்சிடும். சாயந்தரம் கொத்தப்பறையெல்லாம் காலையில் அரைச்சி வச்சுட்டு இந்த மாதிரி கொத்து நல்லா புளிச்சு மாவு ரொம்ப சூப்பராக சாஃப்டாக இட்லி ரொம்ப நல்லாவும் வந்து வரும். அந்த பதத்தை இப்போ வந்து அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ அதுலேருந்து நான் வந்து பொடி இட்லி உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். இப்போ இட்லி வந்து ஒரு தட்டு வாத்தாச்சு, அடுத்த ஒரு தட்டு வந்து வாத்துருக்கேன். இட்லி வந்து குத்தின்னு இருக்கு. இப்போ வந்து உள்ளே வச்சாச்சு, வேக வச்சுருக்கேன். இது ஃபுல்லாக வேகட்டும். நம்ம மூடி வச்சுருவோம். ஒரு பாத்திரம், அதாவது இந்த இட்லி பாத்திரத்தோட மூடியை போட்டு மூடி வச்சிடுறோம். இது நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் அதுக்குள்ளே நம்ம பொடி வந்து பொடிச்சிட்டு வந்துடுவோம். வெந்துட்டு காட்டுறேன் நான் உங்களுக்கு. இப்போ இதை நல்லா ஆறி எடுத்து இதை வந்து நம்ம அந்த மிக்ஸி ஜாரில் போட்டுட்டு நல்லா நைஸாக வந்து பொடிச்சிக்கிட்டு வந்துடலாம். நான் எல்லாமே வந்து ஜாரில் வந்து மாற்றியாச்சு. இப்போ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே நம்ம இட்லியில் வந்து உப்பு வந்து நம்ம மாவில் வந்து இருக்கும், இட்லிலே ஏற்கனவே இருக்கும் உப்பு. அதனால் இதில் வந்து ஜாஸ்தி உப்பு வேணால் இவ்வளோ அளவாக உங்களுக்கு பார்த்துன்ட்டு போட்டுக்கலாம். பொடியில் வந்து கொஞ்சம் உப்பு போட்டால் தான் வந்து இந்த பொடி வந்து டேஸ்ட்டாக இருக்கும் கொஞ்சம். அதனால் நான் சும்மா ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு 1/4 ஸ்பூன் வந்து போட்டுக்கிறேன் நான்.
உப்பு போட்டுட்டு இப்போ இதை வந்து நல்லா பொடிச்சுன்னு வந்துடும். இப்போ பாருங்கள், இதை வந்து நல்லா நான் வந்து பொடிச்சாச்சு. இந்த பதத்துக்கு நல்லா பொடிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி பண்ணுறதுக்கு அளவாக வந்து எடுத்து வச்சுட்டுருக்கேன், பொடிச்சு வச்சுருக்கேன். இது நிறைய வேணுனாலும் நீங்கள் வந்து பொடிச்சு வச்சுக்கலாம். இது வந்து கொஞ்சம் சீக்கிரமாக ஆக வேண்டியது தானே. அதனால் நம்ம அப்பப்போ ஃப்ரெஷ்ஷாக பொடிச்சு வச்சுக்கும்போது வாசனையாக கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால் நான் அப்பப்போ வேணுங்கும்போது தான் வந்து பொடிச்சுப்பேன் இதை பொடி இட்லிக்கு. இப்போ அளவாக கொஞ்சமாக வந்து பொடிச்சு எடுத்து வச்சுட்டுருக்கேன் நான். இப்போது நம்மளோட பொடி வந்து ரெடியாக எடுத்து இட்லி நல்லா வெந்ததுக்கு அப்புறமா எடுத்துகிட்டு இப்போ நம்ம பொடி இட்லி நம்ம பண்ணி காட்டுறேன் நான் உங்களுக்கு. இப்போ இட்லி வந்துடுதான்னு பார்ப்போம். இட்லி வந்து பார்த்திங்கன்னா நல்லா வெந்தாச்சு, சூப்பராக வந்து வெந்திருக்கு. நல்லா இட்லியும் வந்து பூ மாதிரி இருக்குது. இப்போ நான் வந்து ஆஃப் பண்ணிட்டேன். அதிலே ஒரு செகண்ட் வந்து இருந்துட்டு நம்ம இட்லி எடுக்கும்போது நல்லா வெந்திருக்கும், நல்லாவும் இருக்கும் இட்லி. இப்போ நம்ம இட்லி ஒரு நிமிஷம் அதுலேருந்து வச்சு எடுத்து வெளியில் வச்சு ஆற வச்சுருக்கேன் நான். தண்ணி தெளித்து வச்சுருக்கேன். இட்லி பாருங்க ரெடியாக எடுத்து சூப்பராக வந்து சாஃப்டாக நல்லா இட்லி வந்து ரெடியாக இருக்குது, எடுத்திருக்கேன். இப்போ வந்து நம்ம பொடி தான் வந்து கலந்து பண்ண போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா நல்லெண்ணெய் தான் விடணும். நல்லெண்ணெய் தான் நல்லா வாசனை நல்லாயிருக்கும். இப்போ நான் வந்து அதே சீஞ்சட்டிலே வந்து நல்லெண்ணெய் வந்து விட்டுக்கிறேன். நல்லெண்ணெய் ஒரு 2 பெரிய டேபிள் ஸ்பூனால் ஒரு 2 ஸ்பூனுக்கு வந்து விட்டுக்கலாம். ஏன்னா பொடி எல்லாமே சேர்ந்து கலந்து இட்லியோடு நல்லா மிக்ஸ் ஆகணும் இல்லையா. இப்போ எண்ணெய் கொஞ்சம் நிறையவும் இருக்கணும். 2 ஸ்பூன் வந்து நான் அளவுக்கு வந்து விட்டுருக்கேன். எண்ணெய் கொஞ்சம் நல்லா காஞ்சதுக்கப்புறமா நம்ம வந்து இந்த பொடியை வந்து போட்டுக்கலாம். பொடியை போட்டு நல்லா அதை வந்து ஒரு கலர் கலரிட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இட்லியை போட்டு நம்ம பரட்டி எடுக்க போகிறோம். ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். தெரியாத வாழ்க்கை வண்டி எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத நான் வந்து இன்றைக்கி ஒரு வீடியோ வந்து பண்ணி போட்டிருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் வந்து நல்லா காஞ்சாச்சு. இப்போ நான் இதில் வந்து ஒரு 2 ஸ்பூன் வந்து போட்டுக்கிறேன். 2-3 ஸ்பூனுக்கு போட்டு நல்லா பரட்டிட்டு அப்போ தான் ஒரு 5-6 இட்லியாவது அதில் வந்து சேர்ந்து பொடி பிடிச்சி வரும் நல்லா. இந்த பொடி இட்லிக்கு ரொம்ப சூப்பராக வந்து இருக்கும். இப்போ பொடியும் போட்டு நல்லா வந்து கலரிட்டு அதுக்கப்புறமா நம்ம ஒரு ஒரு இட்லியாக போட்டு பரட்டி எடுத்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம வீட்டில் இருக்கும்போதும் பண்ணிக்கலாம். அதே சமயம் எங்கேயாவது நம்ம வெளியில் எங்கேயாவது டூர் எங்கேயாவது போகிறனால ஒரு நேரம் பண்ணி எடுத்துகிட்டு போகலாம். தனித்தனியாக எல்லாம் குழச்சி எடுத்துகிட்டு போகிறதுக்கு இதை மாதிரி போட்டு பரட்டி எடுத்துகிட்டு போகும்போது சாஃப்டாக நம்ம இட்லியே சாஃப்டாக இருந்ததுன்னா இந்த மாதிரி பரட்டி எடுக்கும்போது சூப்பராக வந்து இருக்கும். உங்களுக்கு அன்றைக்கி ஃபுல்லாகவே இட்லி நல்லா உங்களுக்கு பொடி இட்லி சாப்பிட்றதுக்கு நல்லாவும் இருக்கும். நீங்கள் எங்கேயாவது வெளியில் போனாலும் இந்த மாதிரி பண்ணி எடுத்துகிட்டு போகலாம்.
இப்போ நம்ம ஒன்று ஒன்றா போட்டு போட்டு பெரட்டி எடுத்து நமக்கு எத்தனை இட்லி வேணுமோ அப்போ அத்தனை இட்லியை போட்டு நம்ம போட்டு பெரட்டி எடுத்துக்கலாம். அது ஒரு 4 5 வந்து நம்ம 2 தடவையாக போட்டு எடுத்துக்கலாம். அப்போ தான் நமக்கு இட்லி வந்து எல்லாத்துலேயும் பொடி நல்லா கலந்து நம்ம சாப்பிட்றதுக்கு சௌகரியமாக நல்லாவும் இருக்கும், டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். அந்த மாதிரி தனித்தனியாக போட்டு எடுக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக மொத்தமாக எல்லாம் போட்டால் உங்களுக்கு கலக்கிறதுக்கு சரியாக இதுவாக இருக்காது, கஷ்டமாக இருக்கும். இப்போ பாருங்கள், நம்மளோட பொடி இட்லி சூப்பராக போட்டு பரட்டி நான் வந்து எடுத்தாச்சு. ரொம்பவுமே சூப்பராக இருக்குது. இதே மாதிரி நம்ம ஒரு 5 5 இட்லி 4 இட்லியே அப்படி போட்டு நம்ம பரட்டி எடுத்துக்கலாம். அப்போ எல்லாத்துலேயுமே மாவு உங்களுக்கு பொடி வந்து பிடிச்சி ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக வந்து இருக்கும். நீங்கள் எல்லாமும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு லைக்கும் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இப்போ நம்மளோட பொடி இட்லி சூப்பராக வந்து ரெடியாக எடுத்து இதே மாதிரி நாளைக்கு நம்ம வேறு ஒரு ரெசிபியில் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். எப்படி இருக்குன்னு லைக்கும் கமெண்ட்ஸும் பண்ணுங்கள். நம்ம இனி அடுத்த வீடியோவில் வேறு ஒரு ரெசிபியோட பார்க்கலாம். Okay, thank you. இப்போ இது எப்படி பிரட்டிருக்கேங்கிறது ஒன்று மேலாக வந்து போட்டிருக்கேன்.